வணக்கம். நம்ம எல்லாருமே முப்பது நாற்பது வயதை கடந்தாலே நம்ம வந்து நம்மளுடைய சக்தி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வரோம். அதெல்லாம் மீட்டெடுக்கிற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு ஒரு சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதே இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ஒரு ஹெல்த்தி லட்டு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆறு பொருளை வச்சு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து தாமரை விதை எடுத்திருக்கேன். இது வந்து பம்கின் விதை, அதாவது பூசணி விதை, முந்திரி பருப்பு, பாதாம், ஆழி விதை, அதுக்கடுத்து பிஸ்தா. இது ஆறையும் தனித்தனியாக வறுத்து பொடிச்சு வச்சுக்கணுங்க. தாமரை விதை இல்லைன்னா மக்கானான்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இதை ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பாதாம். இது வந்து எடையை குறைக்க உதவுகிறது. அது அது மட்டும் இல்லாமல் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது. இதை வந்து டெய்லி ஒரு நாலு நாள் போட்டு ஊற வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பிஸ்தா. இதுவும் வந்து பிபி சுகர்லாம் கண்ட்ரோல் பண்ண உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. அதுக்கடுத்து ஃப்ளாக்ஸ் சீடு என்று சொல்லக்கூடிய ஆழி விதைங்க. இது வந்து முடி வளர்ச்சிக்கும் புற்றுநோயை தடுக்கவும் உதவுகிறது. அதுக்கடுத்து பூசணி விதை. இதுவும் எடையையும் சர்க்கரை அளவையும் நல்லா குறைக்கும். இதிலும் நிறைய விட்டமின்கள் ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இதையும் பயன்படுத்திக்கலாம். கடைசியாக முந்திரி. இதுலேயும் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இது வந்து நோய் தொற்றுகளை தடுக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கொஞ்சம் மிதமாகவே சாப்பிட்டுக்கணும், நிறைய சாப்பிடக்கூடாது. ஏன்னா கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு அதிகமாகிடும்னு சொல்கிறாங்க. அதனால் இதை கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதை எல்லாமே நல்லா வறுத்து ஆற வச்சிடணுங்க. நல்லா ஆறட்டும். நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிடணும். இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. அரைச்சி எடுத்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சர்க்கரை கூட சேர்த்துக்கிறேன். இதில் பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டால் ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடிங்க. இது பார்த்திங்கன்னா ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா விட நல்லா எனர்ஜி அதிகம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து எனர்ஜி லட்டு செய்கிறதுக்கு அதே பவுட்ரே போதுங்க. நான் கொஞ்சம் பேரிச்சம்பழம் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து பேரிச்சம்பழத்தை பேரிச்சம்பழத்தையும் இதில் சேர்த்தாச்சு. அது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சி லட்டு பதத்துக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாம். நல்லா கரெக்டாக லட்டு பிடிக்கிற பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கினாச்சு.
பாருங்கள், உருண்டை பிடிக்கிறதுக்கே ரொம்ப அழகாக வருது. இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சி வைக்கணும். நல்லா ஒரு டேஸ்டியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹெல்த்தியான லட்டு தயாராகிடுது. நீங்களும் இதை ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி லட்டுலாம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. பெரியவங்க கூட சாப்பிட்லாங்க, இதில் ஒன்றும் பிரச்சனையும் வராது. Thank you.